வணக்கம் நேயர்களே, நாம இந்த பதிவில் பார்க்க போகிறது மக்காச்சோளம் கால்நடைகளுக்கு சிறந்த தீவனம். அதாவது ஒரு முறை அறுவடை திறன் இருந்தாலும் இது சிறந்த பசு தீவனம். மேலும் இது வந்து சைலேஜில் ஊறுகாய் புல்லில் வந்து மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது அப்படின்றத பற்றி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒண்ணுங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி மக்காச்சோளம், அதாவது முந்தைய காலங்களில் மக்காச்சோளத்தோட பேரண்டேஜ் அப்படின்ற ஒன்று, அதாவது மக்காச்சோளத்தோட தாய் இது பல்லாண்டு அறுவடை திறன் கொண்ட ஒரு பயிர். அதாவது பலமுறை அறுவடை பண்ணி நம்ம கால்நடைகளுக்கு கொடுத்துக்கலாங்க. இது திறந்த மேய்ச்சலுக்கும் பயன்படும். அதே மாதிரி வேஸ்ட்லேண்ட்ல வரப்போறோம் இந்த மாதிரி இருக்கிறதுலையும் நம்ம நடவு பண்ணி அதை நம்ம கட் பண்ணி நம்ம ரிப்பீட்டடாக நம்ம சோளம், வேலி மசாலா இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்க, அதாவது இது மாதிரி நம்ம கட் பண்ணி ரெகுலராக கால்நடைகளுக்கு கூட இதை கொடுத்துக்கலாங்க. இது அதிகப்படியான ஈல்டு, அதாவது மக்காச்சோளத்தை காட்டிலும் பசுந்தீவனத்தில் இது அதிகப்படியான ஈல்டு வர்றதையும் முந்தைய காலத்தில் இருக்கிற ஃபார்மர்கள் அந்த அளவுக்கு வந்து அனுபவம் கொண்டவர்களாகவும் பயனடைந்தவர்களாகவும் இருக்கிறாங்க. அந்த பயிர் என்ன, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு நீங்கள் தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மக்காச்சோளமே சிறந்த ஒரு பசுந்தீவனம். ஆனால் மக்காச்சோளத்தோட தாய் இந்த பேரண்டேஜ் வந்து மிகச்சிறந்தது, அதாவது பலமுறை அறுவடை திறன் கொண்டது, அதிக வந்து சத்துக்கள் நிறைந்தது அப்படின்றத மறைமுகமா நீங்க இன்ட்ரோடக்ஷன் சொன்னீங்க. அது என்னன்னு நீங்க நினைக்கலாம், கன்ஃபியூஸா நீங்க நினைப்பீங்க. அது என்னன்னா அதுதான் வந்து teosinte. அதான் இது மெக்சிகோவை பூர்வீகமாக கொண்ட ஒரு பயிர். இது முந்தைய காலங்கள்ல, அதாவது ஆயிரத்தி எட்நூறுல இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் அதிகப்படியா இந்த பசுந்தீவனத்தை திறந்த மேய்ச்சலுக்கும் வறண்ட பூமியா இருக்கக்கூடிய இந்த மலை பிரதேசங்களை பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இது ஒன்ஸ் நம்ம நடவு பண்ணிட்டோம் அப்படின்னா இது கண்டினியூ பார்த்தீங்கன்னா அறுக்க அறுக்க, அதாவது ஒன்ஸ் நம்ம கட் கட் பண்ணி கட் பண்றதை பார்த்தீங்கன்னா எழுபது நாள் எண்பது நாள்லேயே கட் பண்ணிக்கலாம். அதன் பிறகு நம்ம முப்பது நாளைக்கு ஒரு டைம் நம்ம அறுவடை பண்ணி கண்டினியூ பசுந்தீவனமாக நம்ம கொடுத்துக்கலாம். ஆனா இது ஏன் குறைஞ்சிருச்சு அப்படின்னா, இது வந்து எல்லா வேர்ல்டு ஃபுல்லா எல்லா இடத்துலையும் விளையக்கூடியது. ஆனா இருந்தாலும் இது எதனால குறைஞ்சிருச்சு அப்படின்னா, முந்தைய காலங்கள்ல நாட்டு மாட்டினம், எருமைகள், ஆடுகள்லாம் இது பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. அதாவது இந்த ட்ரெடிஷ்னல் பிரீடை தாண்டி இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இந்த மாதிரிலாம் வந்து அதுல இருந்து கொஞ்சம் ப்ரொமோட் ஆகி வந்தக்கூடிய நிறைய பிரீடு ஒவ்வொரு அனிமல்ஸ்லையும் இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தீவனத்தோட சத்துக்களும் இந்த தீவனத்தோட தேவைகளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இன்னமும் பார்த்தீங்கன்னா நீங்க நாட்டு மாட்டு இனங்களோ இல்லை எருமைகளோ இந்த மாதிரி வச்சிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகள் இந்த தீவனம் இருந்தாவே அதிகப்படியான ஈல்டு கிடைச்சிருங்க. ஸோ அதாவது நமக்கு இன்னைக்கு அப்டேட்டா நிறைய வெரைட்டிஸ், அதாவது நிறைய இப்போ நம்ம Co four, Co five, super Napier, B H eighteen, அதாவது ஜிஞ்சோ கிராஸ் இது மாதிரியும் கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் தேர்ட்டி ஒன் இந்த மாதிரி மற்ற மற்ற பிரீடு வந்ததுனாலையும் இதனோட தேவை குறைஞ்சிருச்சு.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரீடு அனிமல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பிரீடு, அதாவது இன்னைக்கு ஹெச்எஃப், சிந்து, ஜெர்சி இந்த மாதிரிலாம் வந்தனால அதுக்கு இந்த பேஸ் லெவலில் இருக்கக்கூடிய இந்த teosinte வந்து பயன்படலை, அதாவது அது வந்து அதிகப்படியான ஈல்டு கிடைக்கல அப்படின்றதுனால மற்ற தீவனங்கள்லாம் முன்னாடி வந்துருச்சு, இந்த teosinte பின்னாடி போயிருச்சு. ஆனா இதை உண்ணும் போது கால்நடைகளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும், அதாவது சினை பிரச்சனையோ இல்லை வந்து அது அதாவது அதுல பாத்தீங்க அப்படின்னா கல்லீரல் பிரச்சனையோ இல்லை மற்றது ஏதாவது வந்து ஒரு கால்சியம் டெஃபிஷியன்சி இந்த மாதிரி இருக்கக்கூடிய மெக்னீசியம் எஃபெக்ட் இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எதுவும் வராதுங்க. ஆக்சாலிக் ஆசிட் எஃபெக்டும் வராது. ஸோ இது ஒரு சிறந்த பசுந்தீவனம். ஆனா இன்னைக்கு நடப்பல இதனோட தேவைகள் இருந்தும் கால்நடை பராமரிக்கக்கூடிய விவசாயிகள் இதை நிறைய விவசாயிகள் வந்து இப்படி ஒரு தீவனம் இருக்குதா அப்படின்றத கூட தெரியாம, அதாவது இதுக்கு முன்னாடி பயன்படுத்தக்கூடிய விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விவசாயிகள் தெரிஞ்சவங்களும் சரி இதை பயன்படுத்தாம இதை நம்ம மறைச்சி நம்ம மறந்துட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது இன்னைக்கு கால்நடைகள் நிறைய தீவனங்கள் இருக்கிறதுனால இந்த இந்த அளவுக்கு ஒரு சிறப்பம்சம், அதாவது இதை வந்து நம்ம ஒன்ஸ் போட்டுட்டோம் அப்படின்னா அது நாலஞ்சு வருஷம் கூட நல்லா கண்டினியூ ஈல்டு வந்துட்டே இருக்கும். ஸோ ஒன்ஸ் ஒரு இடத்துல நம்ம மலை பிரதேசங்களை திறந்த மேய்ச்சலுக்கு பயன்படுத்துறோங்க, அந்த இடத்துல இதை சாப்பிட்டுட்டே இருக்கும். ஸோ இதை வந்து கால்நடை உண்ணும் போது அதை கட் பண்ணி சாப்பிடும்போது திரும்ப திரும்ப செல்ஃப் சீடிங் விதை கீழே விழுந்து விழுந்து அதிகப்படியாக வந்து முளைச்சிட்டே இருக்கும். ஸோ இது எந்த அளவுலையும் வந்து இதனோட பயிர் குறையாது. ஸோ இன்னைக்கு திறந்த மேய்ச்சல்ல கொழுக்கட்டை புல்லு, அதாவது முயல் மசாலா, ஸ்டைலோசந்தஸ் ஹெமேட்டா இதெல்லாம் வந்ததுனாலையும் இது திறந்த மேய்ச்சலுக்கும் பயன்படாத கூடிய ஒரு சூழ்நிலைங்க. ஸோ இந்த பதிவுல teosinte அப்படின்றது மக்காச்சோளத்தோட ஒரு பேரண்டேஜ், அதனோட முக்கியத்துவம், அது எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு நம்ம இந்தியாவிலையும் வேர்ல்டு ஃபுல்லாகவும் எந்த அளவுக்கு குறைஞ்சிருச்சு, எதனோட அதாவது எதனோட பசுந்தீவன வரத்து அதிகமானதுனால இது குறைஞ்சிருச்சு அப்படின்றத பத்தி நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்த்துட்டோம். வேற ஒரு பதிவில் வேற ஒரு டீட்டெயில் பத்தி நம்ம கிளியரா நம்ம பார்க்கலாம். நன்றி நேயர்களே.